Ayyanar Thunai சீரியல்ல இன்னிய எபிசோடில் சமைச்சிக்கிட்டு இருக்கும் பொழுதே நம்ம Chozhan வந்து நான் Pallavan ஓட அம்மா இருக்கிற ஏரியாவுக்கு கிட்டத்தட்ட நெருங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இன்னைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நான் கண்டுபிடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து Nila கிட்ட நம்ம Chozhan சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல குசு குசுன்னு. இங்கே நிலாவை தன்னோட ஆஃபீஸில் காமிக்கிறாங்க. அப்போ ராகவ், அதாவது நிலாவோட பாஸ் கூப்பிட்டு விடுறாங்க. Nila கிட்ட ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்க. அதாவது இருபத்தி அஞ்சு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு ப்ராஜெக்ட்டு, ஒரு பெரிய பங்களா, அதாவது எல்லா வசதியுமே அந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கிற மாதிரியும் அவங்க வீட்டை விட்டு வெளியில் போகவே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பங்களாவை கட்டி கொடுக்கணும். அதுக்கு நீ தான் மெயின் டிசைனே பண்ண போகிற அப்படின்னு அந்த ப்ராஜெக்டை தூக்கி Nila கிட்ட கொடுக்குறாப்புல. தலைவருக்கு Nila மேலே ஒரு கண்ணு. ஸோ எப்படியாச்சும் க தன்னோட காதலை சொல்லி நிலாவையே மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் அவர் இருக்கிறாரு அப்படிங்கிறது நமக்கு பார்க்குறப்பவே நல்லா தெரியுது. இந்த பக்கம் நம்ம Chozhan அவனோட ஃப்ரெண்டை கூப்பிட்டுக்கிட்டு அப்படியே நம்ம Nila சொன்ன வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. அதாவது Pallavan ஓட அம்மாவோட ஃபோட்டோவை காமிச்சு இவங்களை இங்கே பார்த்தீங்களா பார்த்தீங்களா அப்படின்னு வீதி வீதியாக தேடிக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் நம்ம சோ Cheran வந்து பில்டிங் கட்டுற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நடக்க முடியாமல் நொண்டி நொண்டி நடந்துக்கிட்டு இருக்கவாரு, முடியாமல் ஒரு இடத்துல உட்காந்துருக்கிறாப்புல. அங்கே வர்ற சந்தா சந்தாவுக்கு விஷயம் தெரிஞ்சே வந்திருக்கிறாங்க. நம்ம அனீஸ் தான் சொல்லியிருக்காப்லையாட்டுக்கு. நம்ம சந்தா வந்த உடனே நம்ம அனீஸு அங்கே வேலை செய்கிறவங்களெல்லாம் அழைச்சிக்கிட்டு டீ சாப்பிட்றதுக்காக போயிடுறாப்புல. அதுக்கப்புறம் நம்ம சந்தா வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேரனோட காலை எடுத்து வச்சு மசாஜ் எல்லாம் பண்ணி விட்டு கண் கலங்குறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இங்கே Pandian வேலை செய்கிற கடைக்கு அவங்க ஓனர் வந்திருக்கிறாப்புல. நம்ம ப்ரொமோவிலேயே பார்த்துட்டோம் இல்லையா? ஸோ அவருக்கு பண தேவை இருக்கிறதுனால இந்த கடையை வந்து பார்த்தீங்கன்னா நான் லீஸுக்கு கொடுத்தவர்கிட்டயே கொடுக்கலாம்னு இருந்தேன், நீயே மூணு லட்ச ரூபா கொடுத்துட்டு இந்த லீஸை நீயே எடுத்துக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ இதை கேட்ட உடனே Pandian அதிர்ச்சி ஆகுறாப்புல. நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.